வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்ட்டு எதனா ஐடியா இருந்தது அப்படின்னா, சப்போஸ் 5G மொபைலாக வாங்கினா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரப்போகிற காலத்துக்கு 5G நமக்கு யூஸ் ஆகுன்றதுனால 5G மொபைலாக வாங்குங்க. ஆனால் அப்படி நம்ம 5G மொபைலாக வாங்கும்போது நமக்கு 5G mobile காஸ்ட்லியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இப்போ போக்கோவில் ஒரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாயில் ஒரு செட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த செட்டை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த செட்டோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கொஞ்சம் பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல். 10,000 ரூபாயில் 5G set போக்கோவில் மட்டும்தான் இருக்குது. நான் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 13,000 15,000 தான் போட்டிருக்கு ரெட்மி, ரியல்மிலலாம். போக்கோவில் மட்டும்தான் இப்போதைக்கு உங்களுக்கு 10,000 ரூபாயில் நிறைய ஃபீச்சர்ஸ் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க செட்டு. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி வாங்க, அது என்னென்னன்ட்டு நான் உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா 6 GB RAM கொடுக்குறாங்க, 128 GB storage கொடுக்குறாங்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 ஃபோட்டோ வரைக்கும் சேவ் ஆகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மீடியா டெக் டிமென்சிட்டி 6100 ப்ளஸ்ன்ட்டு ஆக்டோ கோர் அப்படின்ற சாஃப்ட்வேர் இருக்குது உள்ள. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 50 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பேக் கேமரா, அது ஃப்ரண்ட் கேமரா வந்து 5 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்கங்க. அதே மாதிரி டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.74 இன்ச் கொடுத்துருக்காங்க. பெரிய டிஸ்பிளே தான். கொரில்லா கிளாஸ் 3 ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் இது டச்சு உடஞ்சா கூட உங்களுக்கு டச்சோட அந்த ஃபங்க்ஷன்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகும். அதுக்கு தான் அந்த கொரில்லா கிளாஸ்ன்றது. பேட்டரி பார்த்தீங்கன்னா 5000 மில்லி ஆம்பியரில் கொடுத்துருக்காங்கங்க. அதனால் 2 நாள் நிற்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம 2 நாள்ன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்டெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா டெய்லியும் நீங்கள் சார்ஜ் போடுற மாதிரி தான் இருக்கும். வெறும் கால்லாம் பேசினா மட்டும்தான் அந்த 2 நாள் ஆப்ஷன் உங்களுக்கு காமிக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்ம 2G, 3G, 4G, VoLTE, 5G support பண்ணுதுங்க. ஞாபகம் வச்சுங்க, இந்த மொபைலில் தான் 10,000 ரூபாய் இருக்கிற மொபைலில் 5G support பண்ணுதுங்க. வேறு எதுலேயுமே கிடையாது. டியூவல் சிம்மு தாங்க. எக்ஸ்பாண்டபிள் ஸ்டோரேஜ் போட்டுக்கலாம் நீங்கள், மெமரி கார்டு தனியாக. ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார்ஜர் வந்து குயிக் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா headset, handset, phone, 10 volt charger, USB type C, C type cable சொல்கிறாங்க. சிம் எடுக்கிற அந்த எஜெக்டர் டூலு, அப்புறம் அந்த கைட்லாம் கொடுத்துருக்காங்க. வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இது வாரண்டி பார்த்தீங்கன்னா 1 இயர் மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஃபோனுக்கும் 6 மந்த் வாரண்டி கொடுத்துருக்காங்க பாக்ஸ் அசசரிஸுக்கெலாம். சரிங்களா? இது வந்து ஃபோனுக்கு 1 இயர் வாரண்டி, பாக்ஸில் இருக்க அசசரிஸ்க்குலாம் 6 மாதம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. 10,000 ரூபாய்க்கு இது பெஸ்ட்டு ஃபோனுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான்லலாம் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு ரேட்டு மட்டும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான்லலாம் எந்த அளவுக்கு ரேட்டு உங்களுக்கு கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஷோரூம் இருந்தாலும் அந்த ஷோரூமில் இந்த மாடல் சொல்லி ரேட்டு கேட்டு பாருங்கள். எங்கே உங்களுக்கு இது கம்மியாக கிடைக்குதோ அங்கே இந்த மொபைல் வாங்கிக்கோங்க.
இந்த தகவல் பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு எதனா மொபைல் சஜஷன் வேணும்னாலும் எனக்கு அமுச்சு விடுங்க. நான் அதை பார்த்துட்டு அதை ரிவ்யூ பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். பெஸ்ட்டு மொபைல் இது 10,000 ரூபாயில் வேறு எதுலேயும் போடலை, பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.